ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடாதோ, எது நடந்தால் சிஎஸ்கேவுக்கு வந்து பிரச்சனையோ அந்த விஷயம் வந்து கரெக்டாக வந்து நடந்திருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் கேகேஆருக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கடந்த மேட்ச் வந்து மும்பையை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே அடித்து செம்ம ஃபார்மில் வந்தாங்க. ஆனால் வந்து ஈடன் கார்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கொஞ்சம் சுமாராக, சுமாருன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப மோசமாக தான் வந்து ஆடிருப்பாங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் இருபது ஓவருக்கு அடிச்சிருப்பாங்க. அதுலேயும் வந்து டெல்லி அணியில் வந்து அதிக ரன்கள் அடித்தது யார் அப்படின்னா குல்தீப் யாதவ். கடைசியில் வந்து முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருப்பார், அஞ்சு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அந்த முப்பத்தஞ்சும் அவர் அடிக்கலை அப்படின்னா இன்னும் மோசமாக நூற்றி பத்து நூற்றி இருபதுக்கே வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. ஸோ வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா படு சொதப்பல். இன்னொரு புறம் வந்து KKR பவுலர்ஸ் வந்து மிரட்டி எடுத்திருப்பாங்க. என்ன அந்த ஸ்டாருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ஓவர் போட்டு நாற்பத்தி மூணு ரன்னை விட்டு கொடுத்துருப்பார், ஒரு விக்கெட் தான் எடுத்திருப்பார். கொடுமை என்னென்னா கடைசி ஓவர் வந்து களத்தில் குல்தீப் யாதவ் வந்து நிற்கிறாரு, டெய்ல் எண்டர்ஸ் வந்து இருக்காங்க. அப்போ கூட ஸ்டாருக்கு ஓவர் கொடுக்கல, ரசலை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து மோசமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாருக்கு. ஒரு பவுலருக்கு பவுலருக்கு எதிராக கூட அவர் வந்து ஐயர் வந்து யூஸ் பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு வந்து பயம், பூரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காரு. அடுத்த அண்ணன் KKR அணியில் யூஸ்வலாக வழக்கம் போல் அவங்களுடைய ஓப்பனர்ஸ், அதுலேயும் வந்து இந்த முறை வந்து நரேனுக்கு பவர் பிளேயில் வெறும் வந்து ஒன்பது பால் மட்டும் தான் வந்து கிடச்சிது, ஒன்பது பால் தான் பிடிச்சிருப்பாரு. இன்னொரு புறம் வந்து சால்ட்டை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பந்தில் அறுபத்தெட்டு ரன்னு, ஏழு ஃபோர் அஞ்சு சிக்ஸ்னு பறக்க விட்டுட்டாரு. ஒரு புறம் வந்து டெல்லி பேட்டர்ஸ்லாம் வந்து இந்த பிச்சில் வந்து அடிக்கிறதுக்கு தடுமாறினப்ப சால்ட்டு மட்டும் வந்து பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ வந்து பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு அடிச்சிருந்தாங்க டெல்லி. பட் KKR வந்து எழுபது ப்ளஸ் ரன்கள் வந்து போயிட்டாங்க. அந்த பவர் பிளேல அடித்து கொடுத்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து விக்கெட்ஸ் விழுந்தாலுமே கூட ஸ்ரேயாஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர் இவங்கெல்லாம் ஓரளவு வந்து தட்டி தட்டி அடித்து ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா KKR வந்து மேட்சை வந்து முடிச்சுட்டாங்க. ஒரு பதினஞ்சு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து முடிச்சுட்டாங்க. இப்போ இதோட விளைவு என்ன ஆயிருக்கு அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் தொடர்ந்து KKR வந்து அந்த செகண்ட் பிளேஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. முதல் இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு இடத்துல வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இப்போதைக்கு வந்துருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃபுக்கே வந்து போயிட்டாங்க. பதினாறு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கி ஃபஸ்ட் பிளேஸில் வந்துருக்காங்க. இப்போ வந்து KKR ஆல்ரெடி செகண்ட் பிளேஸில் இருந்தாங்க. இப்போ வந்து பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வாங்கி தொடர்ந்து வந்து செகண்ட் பிளேஸை வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒன்பது கேமில் ஆடி பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து அஞ்சு கேம்ஸ் வந்து இருக்குது. அந்த அஞ்சு கேமில் ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு ரெண்டு கேம் ஜெயித்தாலே அவங்க வந்து பிளே ஆஃப் வந்து கன்ஃபார்மு. பட் இப்போ பிரச்சனை பிளே ஆஃப் கன்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது, பிரச்சனை வந்து முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிக்கிறது. அப்போ வந்து ராஜஸ்தான் முதல் ஆளாக போயிட்டு முதல் இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க. ரெண்டாவது இடத்த பிடிக்கிறதுக்கு இப்போ வந்து KKR வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் பிளேஸுக்கு தான் சிஎஸ்கே வந்து வரணும். இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து சிஎஸ்கே தேர்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. அதுவும் வந்து சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கேமில் ஆடி பத்து பாயிண்ட்ஸு, பட் KKR ஒன்பது கேமில் ஆடி பன்னெண்டு பாயிண்ட்ஸ். ஸோ வந்து அடுத்தடுத்து KKR தோத்தா மட்டும்தான் சிஎஸ்கேவால் செகண்ட் பிளேஸை வந்து பிடிக்க முடியும். ஆனால் KKR பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து பேட்டிங்கில் இந்த மாதிரி அசத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ KKR இந்த மாதிரி அதிரடியாக ஆடுறது சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கல் தான். இன்னொரு புறம் வந்து முதல் ரெண்டு இடத்த ராஜஸ்தான் ராயல்ஸும் கேகேஆரும் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த கடைசி ரெண்டு இடத்துக்கு சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச், லக்னோ, டெல்லி இவங்களுக்குள்ள வந்து கடுமையான டஃப் வந்து நிலவிட்டு இருக்கும். ஸோ இவங்களுக்குள்ளே டஃப் இருக்கிறப்ப ஆர்சிபி, மும்பைலாம் அஃபிஷியலாக வந்து இன்னும் வந்து வெளில போகல அப்படின்னாலும் அன்அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா குஜராத்து, பஞ்சாப்பு, டெல்லி, மும்பை, ஆர்சிபி இந்த அஞ்சு டீமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளில தான் வந்து போவாங்க. அதில் டெல்லி ஏதோ வந்து வாழ்வா சாவாங்கிற நிலமையில வந்து இருக்காங்க. ஏன்னா பதினோரு கேமில் ஆடி பத்து பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து எடுத்திருக்காங்க. ஒருவேளை அடுத்த மூணு கேம்ஸில் வந்து ஆடினாங்க, நல்லா ஆடினாங்க அப்படின்னா ஒருவேளை பிளே ஆஃபுக்கு வந்து வரலாம். அப்போ வந்து டெல்லி வந்து இதுவா அதுவாங்கிற கண்டிஷனில் இருக்காங்க. குஜராத், பஞ்சாப், மும்பை, ஆர்சிபி இந்த நாலு டீமும் பார்த்தீங்கன்னா வெளில போயிட்டாங்க. நன்றி.